செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய ஊட்டச்சத்து வாரத்தையொட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மருத்துவர் சதீஷ் கூறும் தகவல்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வெளி துறைமுக வளர்ச்சித் திட்டம் குறித்து எமது செய்தியாளர் தரும் சிறப்பு தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தேசிய ஊட்டச்சத்து வாரம் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மருத்துவர் சதீஷ் கூறும் தகவல்கள்.
ஊட்டச்சத்துன்றது வந்து அனைத்து வயதினருக்கும் ரொம்ப இன்றியமையாதது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஏஜ் குரூப்புக்கும் அது வித்தியாசப்படும். இப்போது பிறந்த குழந்தைங்களுக்கு வித்தியாசப்படும், அதே மாதிரி குழந்தைகள் வளரும்போது டாட்லர் ஏஜ் குரூப்புக்கு வித்தியாசப்படும், அடலசன் ஏஜ் குரூப்புக்கு வித்தியாசப்படும், யங் பீப்புளுக்கு வித்தியாசப்படும், நடுத்தர மக்களுக்கும் அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து நம்ம கொடுத்தாகணும். அதே மாதிரி வயதினர்களுக்கும் அவங்களுக்கு ஊட்டச்சத்து வித்தியாசப்படும். ஸோ ஊட்டச்சத்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஊட்டச்சத்துனால என்ன நன்மைகள் நமக்கு ஆஸ் அ பீப்புளாக நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஊட்டச்சத்துடைய ஒரே ரூல் என்னன்னா, நம்ம ஒரு பிளேட்டில் உணவு எடுக்கும்பொழுது அந்த உணவில் எல்லோ கலர் இருக்கணும், ஒரு பச்சை கலர் இருக்கணும், ஒரு ரெட் கலர் இருக்கணும், ஒரு வெள்ளை கலர் இருக்கணும். இப்படி நம்மளுடைய உணவு வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ ஒரே உணவு வந்து நம்ம எடுத்துக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட உணவு நம்ம எடுக்கும் பொழுது பல வகையான ஊட்டச்சத்துக்கள் வரும். உலக சுகாதார அமைப்பு நமக்கு என்ன சொல்லுது, ஒரு மனிதர் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஏழு வகையான காய்கறிகள், ஒரு நாலு ஐந்து வகையான பழங்களை ஒரு நாளைக்கு கன்சியூம் பண்ணும் இந்த ஊட்டச்சத்துக்காக அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்கிறாங்க. ஸோ ஊட்டச்சத்து எதுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ட்? ஊட்டச்சத்துனால நம்மளுடைய இம்யூனிட்டி க்ரோ ஆகுது. இதனால பல நோய்கள் நம்ம கிட்ட இருந்து தடுக்கப்படலாம். வளர குழந்தைங்க யங் ஏஜ்ல வந்து ரிஃப்ராக்டரி எரர்னுவாங்க. அப்படின்னா என்னென்னா தூர பார்வை, அப்புறம் நைட் பிளைண்ட்னஸ், இந்த மாதிரி நோய்கள் வந்து விட்டமின் ஏ குறைபாடுனால வருது. ஸோ இதை வந்து கரெக்டாக நம்ம கொடுக்கும்பொழுது இப்படிப்பட்ட நோய்களையும் தடுக்கலாம். ஸோ ஊட்டச்சத்து எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லை, சில நோய்களையும் வராமல் நம்மளுக்கு தடுக்குது. என்ன மாதிரியான உணவுகளை எடுக்கலாம் அப்படின்னும் பொழுது பேசிக் ரூல் அப்படின்னா என்னன்னா, எந்த மாநிலத்தில் எந்த பகுதியில் வாழ்கிறோமோ அந்த பகுதியில் விளையக்கூடிய பொருட்கள் அதுவே நமக்கு போதுமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும். நாம் வாழ்கிற இடத்துல நமக்காக விளையிற பொருட்களை நம்ம உண்ணும் பொழுது அதில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நம்மளால அவைகளை அப்சர்வ் பண்ணிக்க முடியும். இதுதான் பேசிக் ரூல். இந்த ரூலை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளுடைய ஊட்டச்சத்து குறைமானங்களை பாதி தடுக்கலாம். சில ஏஜுக்கு சில வகையான ஊட்டச்சத்துக்கள் நான் சொன்ன மாதிரி இருக்கு. For example, ஒரு பிறந்த குழந்தைக்கு வந்து சிறந்த ஊட்டச்சத்து முதல் ஆறு மாதத்துல தாய்ப்பால் தான். தாய்ப்பாலில் இல்லாத ஊட்டச்சத்து அந்த குழந்தைக்கு வேற எதுலையுமே கிடைக்காது. ஸோ ஆறு மாதம் முடிஞ்ச பிறகு தாய்ப்பாலோடு சேர்த்து நம்ம வந்து வீனிங் அப்படின்வாங்க. தாய்ப்பாலோடு சேர்த்து சில பழங்கள், சில காய்கறிகள் நம்ம வேக வச்சு அவர்களுக்கு கூட கூடுதலாக கொடுக்குறோம். அந்த குழந்தை வளரும்போது அயன்ன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. அந்த அயன் வந்து நம்ம உணவு சப்ளிமெண்ட் மூலமாகவே அவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்தது அடலசன் ஏஜ் குரூப், பத்துலேருந்து பத்தொம்போது வயது வரைக்கும் அடலசன் ஏஜ் குரூப் பண்ணுவாங்க. இதில் வந்து மூணு வகையாக நம்ம பிரிக்கிறோம். Early adolescent age, middle adolescent age, அப்புறம் வந்து லேட் அடலசன் ஏஜ். இந்த இயர்லி அண்ட் மிடில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏஜ் குரூப். இந்த ஏஜ் குரூப்பில் தான் இந்த ஏர்லி அடலசன், அதாவது பத்துலேருந்து பதிமூணு வயசு அப்படின்னு சொல்லலாம். அந்த இதில் தான் பெண்கள் பெண் குழந்தைகள் பார்க்கும்பொழுது குரோத் ஸ்பர்ட் அப்படின்வாங்க. அவங்க வந்து உடல் ரீதியான வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கும். இதே அந்த மிடில் பதினாலுலேருந்து பதினாறு பதினேழு வயசு வரைக்கும் ஆண்களுக்கு அந்த குரோத் ஸ்பர்ட் வரும். ஸோ இந்த டைமில் தான் நமக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம இந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மெயினாக அவங்க வந்து விட்டமின் டி, எலும்பு வளர்ச்சிக்காக ப்ரோட்டீன்ஸ், அவங்களுக்கு அடிக்குவேட்டான ப்ரோட்டீன்ஸ், நல்ல உணவு எடுத்துக்கிறாங்களா இந்த டைமில் தான் நம்ம அவங்கள பார்த்துக்கணும். ஸோ வேலை வேலைக்கு சாப்பிட்றாங்களா, இந்த ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுறது, நம்மளுடைய பழங்கள் காய்கறிகள் அதிகமாக உட்கொள்கிறது, ப்ளஸ் வந்து மீட், அவங்க நான் வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா முட்டை, அப்புறம் வந்து சிக்கன் அண்ட் மட்டன், இந்த மாதிரியான உணவுகளில் சரிசமமாக நம்ம கொடுக்கும்பொழுது அவர்களுடைய வளர்ச்சி கரெக்டாக நமக்கு வரும். ப்ளஸ் அவர்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் ஏஜுக்கேற்ற வெயிட் இருப்பாங்க. அந்த இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். யங் ஏஜ் குரூப்பு, இந்த யங் ஏஜ் குரூப்பில் மெயினாக நமக்கு வந்து பேலன்ஸ் டயட் எடுத்தாலே போதும். அதாவது மெயின்டெனன்ஸ், இதில் வந்து க்ரோத் இருக்காது, ஆனால் மெயின்டெனன்ஸ் மாதிரி நம்ம ஒரு பேலன்ஸ் டயட் எடுத்தாலே போதும். பெண்களை இந்த யங் ஏஜில் பார்க்கும்போது அவர்கள் வந்து தாய்மை அடையுது, தாய்மார்கள் இந்த ஏஜில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய ஊட்டச்சத்து கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு அனிமிக்காக இருக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க ஃப்யூச்சர் தாய்மார்கள் இல்லை தாய்மை அடையிற ஏஜ் குரூப்பில் இருப்பாங்க. அயன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேவையாக இருக்குது. தேசிய அளவுலையும் அடலசன் கேர்ள்ஸுக்கு நம்ம வந்து அயன் டேப்லெட்டை இம்பார்ட்டண்டாக வீக்லி ஒன்ஸ், ஈவன் பாய்ஸ்க்கும் அதை கொடுக்குற மாதிரி நேஷ்னல் லெவல்லே ப்ரோக்ராம்ஸும் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி நம்ம வந்து அந்த யங் பீப்புளுக்கு, எஸ்பெஷலி பெண்களுக்கு அதை வந்து நம்ம அயன் இம்பார்ட்டண்ட்டாக அதை கொடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க தாய்மை அடையும் போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கலோரிஸும், அந்த தாய்மை அடைந்து அவங்க பால் ஊட்டுற தருணத்தில் அவர்களுக்கு வந்து தாய்மை அடைந்ததை விட இப் அந்த பால் ஊட்டுற தருணத்தில் எக்ஸ்ட்ரா கலோரிஸ் தேவைப்படும். அதை நாங்கள் சாதாரணமாக சொல்லும்பொழுது நீங்கள் மூணு வேளை சாப்பிட்றத பால் ஊட்டும் பொழுது நாலு வேளை சாப்பிடுங்க, பத்திய சாப்பாடு சாப்பிடாதீங்க, இந்த மாதிரியான அறிவுரைகளை நாங்கள் ஆஸ் அ மருத்துவராக நாங்கள் வந்து இந்த பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த டைமில் போயிட்டு ரசம் சாதம் சாப்பிட்றது, வெறும் இது சாப்பிட்றது அப்படிலாம் இல்லாமல் எல்லா உணவுகளும் அவங்க முன்னே எப்படி எடுத்துகிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி எடுக்கலாம் அப்படின்றதும் ஒரு அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறதும் ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த டைமில் அதிக எனர்ஜி தேவைப்படும். ஏஜ்டு பீப்புள் நம்ம பார்க்கும்பொழுது அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னா மெட்டபாலிசம் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அப்சர்வேஷன் கொஞ்சம் உடம்புல உணவை அப்சர்வ் பண்ணுற ஒரு ப்ராசஸ் வந்து கம்மியாகும். ஸோ அப்போது ஃபேட் லெவலில் அப்புறம் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் லெவலில் வந்து நம்ம குறைச்சி தான் எடுத்துக்கணும். ஸோ அவங்களுடைய உணவில் அதிகமாக ஃபைபர் கண்டெயின், அதாவது நார் சத்து உள்ள உணவுகளாக எடுத்துக்கணும். மெயினாக காய்கறிகள், பழங்கள், இப்படிப்பட்ட உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு அந்த பல பிரச்சனைகளை இருந்து அவங்கள வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வெளித்துறைமுக வளர்ச்சித் திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் சிறப்பு தொகுப்பு.
தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகம் பல்வேறு சரக்கு தளங்கள், சரக்கு பெட்டக தளங்கள் மற்றும் நிலக்கரி கையாளும் தளம் உட்பட பல்வேறு தளங்களுடன் நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய துறைமுகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த துறைமுகத்தில் சரக்கு பெட்டக போக்குவரத்தை அதிகரிப்பதற்காக ஒன்பதாவது சரக்கு தளத்தை சரக்கு பெட்டக முனையமாக மாற்றும் பணி முடிவடைந்து அதனை மத்திய கப்பல் துறை அமைச்சர் திறந்து வைக்க உள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு இத்துறைமுகத்தில் வெளி துறைமுக வளர்ச்சி திட்டமானது சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டு இந்த திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவக்கி வைத்து சென்றுள்ளார். வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம் அமைவதன் மூலமாக துறைமுகத்தை சார்ந்து பல்வேறு உற்பத்தி நிறுவனங்கள் வரும், அதிக அளவிலான தொழிற்சாலை வரும். இந்த துறைமுகத்தில் தற்போது ஒரு லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கையாளக்கூடிய திறன் உள்ளது. இந்த சரக்கு பெட்டகமானது இந்த வெளித்துறைமுக வளர்ச்சி திட்டத்தை செயல்படுத்தும் போது ஐந்து லட்சம் சரக்கு பெட்டகங்கள் கையாளும் அளவுக்கு இந்த திறன் அதிகரிக்கும். இதன் மூலமாக மிக பெரிய அளவிலான கப்பல்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து நேரடியாக தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் காரணமாக துறைமுகம் மட்டுமின்றி துறைமுகத்தில் வேலைவாய்ப்பு அதிகரிப்பதோடு மட்டுமின்றி துறைமுகத்தை சார்ந்து பல்வேறு உற்பத்தி நிறுவனங்கள், கப்பல் முகவர்கள், ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள் என பலர் வேலைவாய்ப்பை பெறுவார்கள். துறைமுகத்தை சார்ந்து பல நிறுவனங்கள் இந்த தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்துவது நாட்டின் முக்கியத்துவம் வாய்ந்தது, நாட்டிற்கு மிக முக்கியமானது. இதன் மூலமாக தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் மட்டுமின்றி இந்த நாடே மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சிக்கு இது அடித்தளமாக அமையும் என்று கூறினார். தூத்துக்குடி மாவட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை சார்ந்த திரு லியோ என்பவர் கூறும்போது,
நாங்க இந்த திட்டத்தை வந்து முழுமையா ஆதரிக்கிறோம். ஏன்னா துறைமுகம் வந்த பிறகுதான் தூத்துக்குடி நகரமே வந்து டெவலப் ஆச்சு. இன்னைக்கு கார்பரேஷனா ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் டெவலப்மெண்ட், பல்வேறு தொழிற்சாலைகள்லாம் வந்திருக்குன்னா அதுக்கு அடித்தளம் வந்து துறைமுகம் தான். துறைமுக விரிவாக்கத்தினால மேலும் வந்து தூத்துக்குடி வளர்ச்சி அடையும், தமிழ்நாடு வளர்ச்சி அடையும், நம்ம இந்தியாவே வளர்ச்சி அடையும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புருணை சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பாரம்பரிய முறைப்படி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமரை அந்நாட்டு இளவரசர் ஹாஜி அல் முக்தாதி பில்லா வரவேற்றார்.
மகாராஷ்டிர மாநில மேலவையின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று சிறப்புரையாற்றினார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று சந்தித்து பேசினார். தில்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன பல கோரிக்கைகளை டாக்டர் எல் முருகன் அப்போது வலியுறுத்தினார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.